எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். ஓம் ஓம் வராகி, ஜெய் ஜெய் வராகி. வராகி நம்ம கிட்ட என்ன மாதிரியான எச்சரிக்கைகள் சொல்லுவாள்? நம்ம ஏதோ ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறோம் வாழ்க்கையில், அப்போ அம்பாள் வந்து அது வேண்டாம் அப்படின்னு நமக்கு எப்படி எச்சரிக்கை செய்வாள் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா இந்த காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போன்ற காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வராகிங்கிறவ பேசும் தெய்வம், துடியான தெய்வம் இல்லையா?
வராகிக்கே உரித்தான ஒரு பெயர் தான் சங்கேதா. அவளோட 12 நாமால அதுவும் ஒரு நாமா. அதுக்கு என்ன அர்த்தம்னா, தன் பக்தர்களுக்கு சைகையாக, குறியீடுகளாக, ரகசியமாக சில விஷயங்களை சொல்லக்கூடியவள். அவங்களுக்கு வரக்கூடிய கஷ்டங்களை முன்கூட்டியே சொல்லுவாள். அதனால தான் அம்பாளுக்கு அந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் பேர் உண்டு.
அவளோட பக்தர்களுக்கு எந்த விதத்துலையுமே கஷ்டம் வரதை அவள் பொறுத்து கொள்ளவே மாட்டாள். நீங்கள் வந்து நம்ம சேனலில் சொன்ன அந்த பிரார்த்தனை எப்படி பண்ணணும், அம்பாள்கிட்ட எப்படி பேசணும்லாம் நிறைய வீடியோஸ் இருக்குது. அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு அம்பாளோட நிமித்தங்கள், அம்பாள் காமிக்கக்கூடிய குறியீடுகள்லாம் நிச்சயமாக உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். மூணு விதமாக அவள் எச்சரிக்கக்கூடும். ஒரு விஷயம் நம்ம பண்ணலான்னு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். அது பண்ணலான்னு நினைக்கும் பொழுது நம்ம மனசுக்குள்ள உள்ளேந்து ஒரு குரல் சொல்லும், வேண்டாம், நமக்கு நிறைய ஆதாயங்கள் இருக்கும், அதில் நமக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்கும், அது பண்ணுறதுக்கு எல்லாமே கூடி வராமல் இருக்கும். ஆனால் உள்ளுக்குள்ளேருந்து ஏதோ ஒரு குரல், குரல்லாம் காதில் கேட்கறது இல்லை, ஒரு எண்ணம் வந்துட்டே இருக்கும், இது வேண்டாம், இது விட்டுடலாம் அப்படின்னு நம்ம மனசுக்குள்ள ஒரு செய்தியாக சொல்லுவாள் அம்பாள். இப்போ நம்ம அதை மிஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு தெரியல. ரெண்டாவது, அந்த என்ன விஷயம் பண்ணுறோமோ அதில் பயங்கர தடங்கல்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். மாற்றி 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 தடங்கல்கள் வரும். ஓகேயா? நீங்கள் எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அது வந்து அந்த அந்த பாதை வந்து ரொம்ப கஷ்டமான பாதையாக போய்கொண்டே இருக்கும். இதே வந்து அம்பாள் வந்து உன்னை போன்னு சொல்கிற பாதை ரொம்ப ஈஸியாக இருக்கும் உள்ளே போகும்போது. ஸோ அது வந்து ரெண்டாவது குறியீடு. நம்ம போகிற பாதையில் தடங்களுக்கு மேலே தடங்கள் வரும். நம்ம எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அவ பெயர்கள் வரும், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துட்டே இருக்கும். ஒரு நிம்மதியாக ஒரு நாள் கூட இருக்க முடியாது. அந்த மாதிரியும் காமிப்பா. அந்த இடம் வேண்டாம் உனக்குன்னு சொன்னால் அப்படி காமிப்பா. ஏன்னா அது அது அப்படியே நம்ம பண்ணோம்னா பின்னாடி என்ன பிரச்சனைகள் வரும்னு நமக்கு தெரியாது இல்லையா? நமக்கு முன்னாடி போய் நின்று அந்த வழியில் என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சவ அவ. அதனால அம்பாள் அப்படியும் காமிப்பா. ஸோ நீங்கள் வராகி வழிபாட்டில் ரொம்ப தீவிரமாக இருக்கீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்ல கவனமாக நீங்கள் பார்க்கணும். மூணாவது எப்படி காமிப்பா அம்பாள்னா, யாராவது வந்து உங்ககிட்ட இது சம்மந்தமான ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போவாங்க, இதெல்லாம் வேண்டாம்ப்பா பண்ணாத அப்படின்னு சொல்லுவாங்க. அது மனிதர்கள் மூலமாக இருக்கலாம், இல்லை யூடியூப்ல ஒரு வீடியோ வரலாம், இல்லைன்னா வந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு இப்போ வாட்ஸ்அப்லலாம் டெக்ஸ்ட் மெசேஜ்லாம் வரும்ல, அந்த மாதிரி வரலாம். சம்பந்தமே இல்லாத நம்ம எதிர்பார்க்காத இடத்துலேருந்து நமக்கு எந்த விதத்துலையுமே சம்பந்தமே இல்லாத ஒரு ஆள் வந்து நமக்கு ஏதாவது ஒரு செய்தியை கொடுப்பாங்க. இது வேண்டாம், இந்த பக்கம் போக வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி செய்தியை கொடுப்பார்கள். அம்பாள் வந்து எப்படின்னா அவளை தளபதி, போர் குணம் கொண்டவள் இல்லையா? அதனால அவ வந்து நிறுத்துற வரைக்கும் விடவே மாட்டாள். நமக்கு சரியில்லை ஏதாவது ஒரு விஷயம்னா எப்படியாவது நமக்கு தெரியப்படுத்தி அதை நிறுத்தத்தான் செய்வாள். ஏன்னா அவளுக்கு வந்து தன்னோட பக்தர்கள்னா அவ்வளோ பிரியம் அவளுக்கு. அதனால அவளுக்கு ஒரு பேரே இருக்கு, பக்தானாம் அபயப்பிரதாயை நமக, ஓம் வாராகியை நமகன்னு. ஸோ அதனால நீங்க வராகி வழிபாட்டில் ரொம்ப மும்முரமா இருக்கீங்க, அம்பாளை வந்து நீங்க உங்க வீட்டு தலைமகளாக நினைக்கிறீர்கள் அப்படின்னா நிச்சயமா உங்க வாழ்க்கையில இந்த மாதிரி குறியீடுகள் காமிச்சு தேவையில்லாத பக்கம் போக வேணாம்ங்கிறத அவ காமிச்சிட்டே தான் இருப்பாள். ஆனால் சில சமயம் நம்ம என்ன பண்ணிடுவோம், நமக்குன்னு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும் அந்த விஷயத்துல இல்லையா? அதனால நம்ம என்ன பண்ணுவோம்னா அவ காமிக்கிற குறியீடுகளை கவனிக்க மாட்டோம். அதனால வராகி வழிபாட்டில் தீவிரமாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் கண்டிப்பாக அவள் காமிக்கக்கூடிய இந்த குறியீடுகளை தவற விட்டு விடாதீர்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி நல்ல நல்ல விஷயங்கள் நீங்கள் அடிக்கடி பார்ப்பீங்கன்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச மற்றவர்களோடும் இதை பகிர்ந்து விடுங்கள். இன்னொரு காணொளியில் பார்ப்போம். ஓம் வராகி, ஜெய் வராகி.